பாருங்க. ஏய், போய் பையனை பாரு.
என்னங்க? ஏ பாருங்களேன் கொஞ்ச நேரம்.
நீ போய் பாரு, நான் சமைக்கணும் போ.
நானே சமைச்சு தரேன், நீங்க பையனை மட்டும் பாத்துங்கங்க.
நீ ஒன்றும் வேண்டாம், நீயே போய் பாரு, நீயே போய் பாரு சாமி.
ஏன் சோறு நான் ஆக்கி தந்துடுறேன்னு சொல்லிட்டேன்ல. பையனை நீங்க கொஞ்ச நேரம் சோறாக்குற வரைக்கும் பாத்துக்கோங்க, நான் வந்து சோறாக்கி தரேன்.
ஆ
இப்போ நீங்க கடையில் கரைச்சி குடிச்சுக்கோங்க.
நான்
மணி 12:40 ஆகுது.
ஆ சரி, நான் குடிச்சிட்டு ஏதோ ஒன்று சோறு ஆக்கிக்கிறேன்.
நீங்க குடிச்சுக்கோங்க, நான் 2 மணி
தயவு செஞ்சு நீ போய் பாரு, நம்மளால முடியாது.
பாத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தான் இதுக்கு சாட்சி.
ம் ஆ
கொஞ்ச நேரம் பையனை பார்த்துக்க முடிய மாட்டேங்குது. நேற்று தொட்டலாட்ட முடியல கொஞ்ச நேரம்.
ஆ
இப்போ அழுகிறா, உடனே வந்துட்டு நீயே பார்த்துக்கோ நானே சோறாக்கிக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு.
நம்மளால் முடியாது எப்பா.
ம் ம்
சோறாக்குற வேலையை விட அவனை பார்க்குறது தான் கஷ்டமாக இருக்குது.
பார்த்துக்குங்க.
அங்கே பாரு, கத்துறான் பாரு.
வர வர சாமி, வர சாமி.
ம் ம் ஓடு ஓடு. கொஞ்ச நேரம் கூட தூங்க மாட்டேங்கிறான்.
ஆமா, இப்ப பாத்திரமே அவனை வெளியே படுக்க கட்டல படுக்க வச்சு
ம் இங்கே ஃபேன் ஓடியுமே சரியான ஹீட்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறேன்னு தெரியல.
அம்மாடியோ.
ஆ ட்ரெஸ் வேறு போடல அவனுக்கு. ஆ
ஆமா, இப்பதான் இப்படியே கொண்டு போய் வெளியே காத்தாட படுக்க வச்சுட்டு கட்டல்ல இருக்கிற அத்தனை பாத்திரத்தையும் கழுவி முடிச்சுட்டு வந்து அடுப்பு திட்ட தொடச்சிட்டு அவனை வச்சுட்டே தொடச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
நீங்க தானே அதுக்கப்புறம் வந்து வாங்குனீங்க.
ஆமாம்.
அந்த வேலையை முடிச்சுட்டு இப்ப இவருக்கு சாப்பாடு கரைச்சி கொடுத்து சமைக்கலான்ட்டு இருந்தா அதுக்குள்ள வந்துட்டு அத்தா என்னை விடுதலை பண்ணிடு அப்படின்ட்டு வந்துட்டாரு.
ம் ம் ஆமாம், நானே சமைச்சுக்கிறேன் சாமி.